அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, இப்போ மிதுனத்தை பொறுத்தவரையில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி ரொம்ப அதி அற்புதமான நல்ல பலன்களை உங்களுக்கு தரப்போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே மிதுன ராசிக்கு இந்த செவ்வாய் பகவான் லாபஸ்தான அதிபதியாக வருகிறார், ஆறாம் அதிபதியாக வருகிறார். ஆறாம் அதிபதியாக வந்தாலும் அசுபராக நான் ஆனாலும் இந்த செவ்வாய் உங்களுக்கு லாபஸ்தான அதிபதியாக காலபுருஷனுக்கு முதல் வீடாக அமைவதால், அதுவும் இப்போ இந்த செவ்வாய் மிதுனத்திலிருந்து தான் கடகத்துக்கு போகிறார், தனஸ்தானத்துக்கு போகிறார். அப்போ மிதுன ராசி என்பவர்களை நீங்கள் எப்படி கணக்கீடு செய்ய வேண்டும் என்றால், உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பண கஷ்டங்கள் தீரும், பண வரவு தன வரவுகள் அதிகரிக்கும், பணங்காசு நாலா பக்கத்தில் இருந்தும் பணங்காசுகள் வருமானங்கள் வந்து சேரும். ஏன்னா இந்த செவ்வாய் பகவான் தனஸ்தானமான இரண்டாவது வீட்டிற்கு வருகிறார். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரனுடைய வீட்டில் வந்து அமர்கின்ற பொழுது லாபஸ்தான அதிபதியாகவும் அமைகிறார். அப்போது ரெண்டு பதினொன்று செயல்படுமேயானால் மிகப்பெரிய பணயோகம் தனயோகம் ஒரு வருமான யோகங்கள் மிதுன ராசிக்கு அமைகிறது. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் கவலை வேண்டாம் எனதருமை மிதுன ராசி நேயர்களே. இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி நிறைய பணங்காசுகள் வருமானம் வரக்கூடிய பெயர்ச்சியாக அமைகிறது. ரொம்ப நாள் விற்காத ஒரு இடம் திடீர்னு விற்றுடும். வராதுன்னு நினச்சிருக்கக்கூடிய வருமானம் காசு காசு பணங்கள் உங்களை வந்து சேரும். ஒரு செயல்படக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி, இந்த கிரக மாற்றம் மிதுன ராசிக்கு நல்ல முறையில் வருமானம் தரக்கூடியதாக அமைகிறது. அதுதான் முக்கியம். அப்போ ஏதேனும் ஒரு வகையில் மிதுன ராசிக்கு வருமானம் வரப்போகுது, பணங்காசு வரப்போகுதுன்னு அர்த்தம். அதோடு மட்டுமல்ல, உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். தேவையில்லாத உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள், மெயினாக அந்த மூலம் பௌத்திரம், ஆசனவாய் பிரச்சனைகள், வயிறு ப்ராப்ளம், மோஷன் ப்ராப்ளம், பிளட் ரிலேட்டடாக ப்ராப்ளம் வருது, கேன்சர்ஸ், இதெல்லாம் நம்ம மிதுன ராசிக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் மிதுன ராசி என்பர்களே சற்று கவனமாக இருக்க வேண்டும்.
ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் மிதுன ராசி அன்பர்களே. தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக உள்ளது. அது நீங்கள் கம்பெனியாக இருக்கலாம், ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம். நான் எல்லாமே தனித்தனியாக முன்னாடி சொல்லிட்டேன். ஓப்பனிங்கில் அது ஒரு பத்து நிமிஷம் பேசியிருக்கிறேன். மிதுன ராசி அன்பர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் உங்களுக்கு அபரிமிதமான ஒரு நல்ல வளர்ச்சியை, ஒரு முன்னேற்றத்தை தருகிறார் இந்த செவ்வாய் பகவான். குறிப்பாக நீண்ட நாள் யுத்தங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகுது. அப்போ இந்த மாதிரி நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கெல்லாம் உடனடி தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக மாற்றமாக இந்த செவ்வாய் மாற்றம் அமைகிறது மிதுன ராசி அன்பர்களே. குறிப்பாக திருமண யோகங்கள், குழந்தை பாக்கியங்கள் கைகூடும். திருமணத்திற்கு இடதோஷங்களும் ஒரு காரணம் உண்டு. இடதோஷம் ஒரு காரணம் உண்டு. இருக்கிற வீடு சரியில்லாமல் இருக்கலாம். நிறைய அந்த முன்னேற்ற தடைக்கு காரணம் வீடு தான், இடதோஷங்கள் தான். அவை எல்லாமே கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை மிதுன ராசி நேயர்கள். திருமண யோகங்கள் கைகூடும். அப்படி திருமணத்தில் ஏதேனும் தடைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மிதுன ராசி என்பர்களே. நிச்சயமாக அதை நம்ம சரி பண்ண முடியும், அதற்கான பரிகாரங்கள் உண்டு. அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். இந்த குழந்தை பாக்கியத்துக்கும் செவ்வாய் தான் காரணம்னு சொன்னேன். வீரம் இல்லாத தாம்பத்தியம், விவேகமல்லாத தாம்பத்தியம் விளையாடலுக்கு சமமானது. அது ஒரு கேம், அவ்வளோதான். அப்புறம் வேற ஒன்றும் இல்லை, பிரயோஜனம் இருக்காது. அப்போது இந்த செவ்வாயுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறது தான் உங்கள் பர்த் சார்ட்டை செக் பண்ணணும். ஸோ மிதுன ராசி என்பர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றத்தால் பல நன்மைகள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொஸ்டின்ஸ் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் டிஃப்ரெண்ட்டான எதிர்பார்ப்புகள் இருக்கும். சரி, உங்களுக்கு எது நடக்கணும், அதுக்கு செவ்வாய் வந்து டச் ஆறாரா அப்படிங்கிறத செக் பண்ணணும். அப்புறம் இந்த சமயத்தில் உங்களுக்கு அது நடக்குமா அப்படிங்கிறத செக் பண்ணணும். நடக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத செக் பண்ணணும். இதை மூணுத்தையும் கம்பைன் பண்ணி ஒரு பரிகாரத்தை செய்வீர்களேயானால் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள் மிதுன ராசி அன்பர்களே. அப்போ இன்னும் கூட உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கலாம், சந்தேகங்கள் இருக்கலாம். அதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் பதில் சொல்ல முடியும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.